எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் அஞ்சு எக்ஸ் பிளஸ் ஆறு மற்றும் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் அஞ்சு எக்ஸ் பிளஸ் பதினாறு ஆகிய பல்லுறுப்புக்கோவைகளின் அதிகபட்ச சாத்தியமான மிகையெண் மற்றும் குறையெண் பூஜ்ஜியமாக்கிகளின் எண்ணிக்கையை ஆராய்க. வளைவரைகளின் தோராய வரைபடம் வரைக. ஸோ நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா வந்துட்டு ரெண்டு கணக்கு மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ வந்து அதை நம்ம சால்வ் பண்ணலாம். ஸோ நம்ம வந்து என்னது சொல்யூஷன் எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ இங்கே வந்து ரெண்டு கணக்கு கொடுத்துருக்கிறதுனால நம்ம வந்து என்னென்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து இதை வந்து பி ஒன் ஆஃப் எக்ஸ் எடுத்துக்கலாம், இதை பி டூ ஆஃப் எக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம். So let P one of x is equal to x square minus அஞ்சு எக்ஸ் பிளஸ் ஆறு. Okay, so let P two of x is equal to x square minus அஞ்சு எக்ஸ் பிளஸ் பதினாறு. ஸோ நமக்கு இங்கே வந்து என்னென்னா வந்துட்டு இப்போ குறிகள் குறிகள் என்னது, இங்கே ப்ளஸ்ஸு, இங்கே மைனஸு, இங்கே ப்ளஸ்ஸு. ஓகே, ஸோ குறிமாற்றங்கள். ஸோ எத்தனை குறிமாற்றங்கள் இங்கே நடந்திருக்குது? ப்ளஸ்லேருந்து மைனஸுக்கு ஒன்று, மைனஸ்லேருந்து ப்ளஸ்ஸுக்கு ரெண்டு. ஸோ இங்கேயும் மாறி இருக்கு, இங்கேயும் மாறி இருக்குது. ஸோ இது வந்து ஒன்று, இது ரெண்டு. ஓகே, ஸோ குறிமாற்றங்களின் எண்ணிக்கை வந்து என்னது இரண்டு. ஓகே, ஸோ இதுக்கு வந்து என்னது விடை வந்து என்ன, நமக்கு அதிகபட்சம் இரண்டு மிகை எண் தீர்வுகள். ஓகே, அதிகபட்சம் இரண்டு மிகை எண் தீர்வுகள். ஓகே, ஸோ இப்போ வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்துட்டு மறுபடியும் நம்ம இப்போ P one of minus x கண்டுபிடிக்கலாம். Okay, so P one of minus x this is equal to x ஸ்கொயர்டுங்கும் போது நமக்கு அடையாளம் மாறாது. ஸோ அது வந்து என்னது எக்ஸ் ஸ்கொயர்டாகவே இருக்கும். இங்கே எக்ஸுக்கு வந்து மைனஸ் போடும்போது என்னது இது மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். ஸோ ப்ளஸ் அஞ்சு எக்ஸ், இங்கே ப்ளஸ் ஆறு வந்து கான்ஸ்டன்ட் டைம் மாறிலி உறுப்பு, அதுலேயும் இங்கே வந்து மாறாது. ஸோ இப்போ வந்து என்னது குறிகள் பார்க்கலாம். நம்ம குறிகள் வந்து என்னது நமக்கு எந்த சேஞ்சுமே இல்லை குறிகளில், ப்ளஸ்ஸு ப்ளஸ்ஸு ப்ளஸ்ஸு. ஸோ குறிமாற்றங்கள் வந்து என்னது பூஜ்ஜியம், ஜீரோ. ஓகே, ஸோ நமக்கு இதுலேருந்து நமக்கு என்ன கிடைச்சிருக்கு ஆன்சர் அப்படின்னா நம்ம என்ன கன்க்ளூட் பண்ணலாம் அப்படின்னா வந்துட்டு விடை வந்து என்னது நமக்கு குறை எண் தீர்வுகள் இல்லை. இங்கு குறை எண் தீர்வுகள் இல்லை.
ஸோ கிட்டத்தட்ட வந்து என்னது இந்த கணக்குக்கும் இதுக்கும் ஒரே மாதிரியான விஷயங்கள் தான் இருக்குது. ஸோ அதனால வந்து என்னது இதுதான் நமக்கு அப்படியே எங்கேயும் கிடைக்க போகுது. ஓகே, ஸோ இதனுடைய குறிகள் வந்து என்னது இங்கே plus minus plus. So sign changes என்ன கிடைக்குது இங்கே ஒன்று ரெண்டு. ஸோ ஒன்று ரெண்டு. ஸோ நம்ம அதை எழுதிக்கலாம். குறி மாற்றங்கள் என்னது இரண்டு. ஸோ அதுலேருந்து நமக்கு கிடைச்சிருக்கிற விடை என்னது? அதிகபட்சம் இரண்டு மிகை எண் தீர்வுகள். ஓகே, ஸோ அதிகபட்சம் இரண்டு மிகை எண் தீர்வுகள் உண்டு. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் நமக்கு இங்கே வந்து என்னது அடுத்த கணக்கு P one P two of minus x. Okay, so இங்கே என்னது எக்ஸ் ஸ்கொயர் இருக்கிறதுனால இது மைனஸை பாசிட்டிவாக மாற்றிடும். ஸோ இங்கே வந்து என்னது எக்ஸுக்கு மைனஸ் போடும்போது இந்த மைனஸே அது வந்து பாசிட்டிவாக மாற்றிடும். ஸோ ப்ளஸ் அஞ்சு எக்ஸ் ப்ளஸ் பதினாறு. ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது குறிகள் வந்து என்ன இருக்குது இங்கே இது ப்ளஸ்ஸு இது ப்ளஸ்ஸு இதுவும் ப்ளஸ்ஸு. ஓகே, ஸோ நமக்கு இங்கே வந்து என்னது குறி மாற்றங்கள் வந்து என்னது இல்லவே இல்லை. குறிமாற்றங்கள் எண்ணிக்கை பூஜ்ஜியம். ஸோ குறிமாற்றங்கள் வந்து என்னது இங்கே நடக்கவே இல்லை. ஸோ அதுலேருந்து நமக்கு விடை என்ன? இங்கு குறையன் தீர்வுகள் இல்லை இல்லை. ஸோ அவ்வளோதான் நமக்கு. ஸோ நம்மக்கிட்ட என்ன கேட்டிருக்காங்க? அதிகபட்ச சாத்தியமான மிகையெண் மற்றும் குறையெண் பூஜ்ஜியமாக்கிகளின் எண்ணிக்கையை ஆராய்கன்னு கேட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த பார்ட் முடிஞ்சது. ஸோ இந்த ரெண்டு கணக்குமே அதிகபட்சம் இரண்டு மிகையெண் தீர்வுகள் இருக்கும், இங்க குறையெண் தீர்வுகள் கண்டிப்பாக இல்லை அப்படிங்கிறது நமக்கு வந்துருச்சு. ஓகே, ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்துட்டு வளைவரையின் தோராய வரைபடம் வரைக. ஸோ இதை தான் நம்ம பார்க்க போறோம் இப்போ. ஸோ நம்ம ஒரு பார்ட்டை முடிச்சிட்டோம். அடுத்து என்ன கேட்டிருக்காங்கன்னா வளைவரைகளின் தோராய வரைபடம் வரைக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்துட்டு இங்கே வந்து எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் அஞ்சு எக்ஸ் பிளஸ் ஆறு is equal to பூஜ்ஜியம். ஓகே, ஸோ இது வந்து என்னது ஸோ நம்ம கொடுத்துருக்கிறது வந்து என்னது? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் அஞ்சு எக்ஸ் பிளஸ் ஆறு தான். நம்ம ஏன் வந்து இங்கே பூஜ்ஜியம் போட்டிருக்கோம் அப்படின்னா வந்துட்டு தீர்வுகள் கண்டுபிடிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி வந்து என்னது நாம வந்து இந்த படத்தை வரைஞ்சிடலாம், அதுக்காக தான். ஸோ இங்கே வந்து என்னது மூலங்களின் கூடுதல் வந்து என்னது அஞ்சு, பெருக்கல் பலன் வந்து என்னது ஆறு. ஸோ அதனால வந்து என்னது எக்ஸ் மைனஸ் ரெண்டு எக்ஸ் மைனஸ் மூணு is equal to zero. So x is equal to ரெண்டு மூணு தான் நமக்கு தீர்வாகும். ஸோ அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா வந்துட்டு தீர்வு வந்து ரெண்டு மூணுனா என்ன அர்த்தம் அப்படின்னா இந்த வளைவரையானது நமக்கு எக்ஸ் அச்சை வெட்டும் புள்ளி தான் தீர்வு. ஓகே, ஸோ இது எக்ஸ், இது ஒய். ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாம இது வந்து என்னது ஒய்யை வந்து எங்க வெட்டும்? எக்ஸுக்கு பூஜ்ஜியம் போட்டோம் அப்படின்னா என்னது நமக்கு ஆறு அப்படின்னு கிடைக்கும். ஸோ இங்க என்னது ஆறை குறிச்சோம் அப்படின்னா வந்துட்டு இது அங்கதான் வெட்டும். ஸோ இது இங்க ரெண்டு, இது நாலு, ஆறு. ஸோ இப்போ வந்து என்னது தோராய வரைபடம் தான் கேட்டிருக்கிறாங்க. ஸோ நம்ம வந்து வரையலாம். இங்க இங்க இந்த மாதிரி ஒரு ஸோ இதுதான் அந்த தோராய வரைபடம். ஸோ இந்த புள்ளி வந்து என்னது மூணு. ஓகே, ஸோ இது வந்து என்னது ஒய் அச்சை வெட்டுமிடம் வந்து என்னது ஆறு, எக்ஸ் அச்சை வெட்டுமிடம் வந்து என்னது ரெண்டு மூணு. ஓகே, ஸோ இதுதான் வந்து என்னது நமக்கு தேவையான curve. Y is equal to x square minus அஞ்சு எக்ஸ் பிளஸ் ஆறு. ஓகே, ஸோ இதுதான் வந்து என்னது இதற்குரிய வரைபடம். ஸோ இப்போ வந்து என்னன்னா நம்ம இந்த கணக்குக்கு வரலாம். இந்த கணக்கு பார்க்கும்போது நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா இங்க எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் அஞ்சு எக்ஸ் பிளஸ் பதினாறு. ஓகே, ஸோ ஈக்குவல் டு ஜீரோன்னு எழுதிக்கலாம். ஸோ நமக்கு வந்து என்னது பண்பு காட்டின்னு தெரியும். So D is equal to B square minus four A C. Okay, so B square அப்படிங்கிறது என்னது இங்கே மைனஸ் அஞ்சு இருக்குது. ஸோ மைனஸ் அஞ்சு ஸ்கொயருங்கிறது இருபத்தஞ்சு மைனஸ் நாலு, ஏ வந்து என்னது நமக்கு ஒன்று. ஸோ சி வந்து என்னது பதினாறு. ஓகே, ஸோ இருபத்தஞ்சு மைனஸ் பதினாறு நாங்க அறுபத்தி நாலுன்னு தெரியும். ஸோ இது வந்து என்னது நெகட்டிவ் நம்பர். நெகட்டிவ் நம்பர்னா என்னன்னு தெரியும் நமக்கு. இதுக்கு வந்து மூலங்கள் வந்து கற்பனை. ஸோ இதுதான் வந்து நமக்கு தேவையான வளைவரை. ஓகே, மூலங்கள் கற்பனைனா என்ன அர்த்தம் அப்படின்னா இந்த வளைவரையானது நம்மளுடைய எக்ஸ் ஆக்சிஸை வந்து என்னது வெட்டாது. ஓகே, ஸோ இது வந்து என்னது எக்ஸ் ஆக்சிஸ், இது வந்து என்னது ஒய் ஆக்சிஸ், இது வந்து என்னது எக்ஸ் ஆக்சிஸ், இது ஒய் ஆக்சிஸ். ஓகே, ஸோ வளைவரை வெட்டலை அப்படின்னா அதுக்கு வந்து என்னது நமக்கு மெய்யெண் மூலங்கள் கிடையாதுன்னு அர்த்தம். ஸோ மெய்யெண் மூலங்கள் கிடையாது அப்படின்னு அர்த்தம் அது வந்து கற்பனை. ஓகே, எதுக்கு வந்து இங்க வந்து கேட்டிருக்கிறாங்க, எதுக்கு வந்து வந்து உங்களை வந்து வளைவரை வந்து வரைய சொல்லியிருக்காங்க? ஸோ சும்மா வந்து காரணம் இல்லாமல் இருக்காது. எப்பயுமே மேத்தமெட்டிக்ஸ்ல வந்து என்னன்னா எந்த ஒரு விஷயமே வந்து அது காரணம் இல்லாமல் இருக்காது. ஓகே, ஸோ அது என்ன காரணமா இருக்கும் அப்படிங்கிறத நீங்க தான் யோசிச்சு பார்க்கணும். ஓகே, இங்க என்ன இருக்குது அப்படின்னா வந்துட்டு இந்த கணக்குக்கும் இந்த கணக்குக்கும் அதிகபட்ச இரண்டு மிகையெண் தீர்வுகள் அப்படிங்கிறது என்னது நம்மளுடைய கன்க்ளூஷனா கிடைச்சிருக்குது. ஓகே, ஆனா இந்த கணக்குக்கு நிஜமாவே வந்து என்னது ரெண்டு மிகையெண் தீர்வுகள் இருக்குது. ஆனா இந்த கணக்குக்கு இல்லவே இல்லை. ஸோ அதிகபட்சம்னா உங்களுக்கே நல்லா தெரியும், ஜீரோ இருக்கலாம், ஒன்னு இருக்கலாம், ரெண்டு இருக்கலாம். ஸோ அதிகபட்சம் அப்படின்னு சொன்னா நீங்க வந்து என்னது ரெண்டுனே நம்பி இருக்கக்கூடாது. ஓகே, அதே மாதிரி அதிகபட்சம் அப்படின்னா வந்துட்டு ஒருவேளை அதை விட கம்மியா இருக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து என்னது நீங்க வந்து என்னது கன்க்ளூஷனுக்கு வந்துட முடியாது. ஸோ நம்மளுக்கு வந்து ரிசல்ட் என்னன்னா மேக்சிமம் இவ்வளவுதான் இருக்கும், அதிகபட்சம் இவ்வளவுதான் இருக்கும், அதுதான் நம்மளோட ரிசல்ட். அதை வச்சு நீங்களா ஒரு கவுண்ட்டுக்கு வந்து வந்துடக்கூடாது அப்படிங்கிறத வந்து தெளிவுபடுத்துறதுக்காக தான் இந்த ஒரு கணக்கை நான் பாக்குறேன். ஸோ உங்களுக்கு வேற மாதிரி என்ன தோணுது அப்படிங்கிறது வந்து என்னது இல்ல அட்வான்ஸா இதை விட கொஞ்சம் பெட்டரா நீங்க யோசிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா வந்துட்டு நீங்க வந்து என்னது கீழே வந்து என்னது அந்த கமெண்ட்ல வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுங்க நீங்க. ஸோ நம்ம அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணவும் செய்யலாம். ஸோ இப்போ வந்து இந்த கணக்கு வந்து என்னது நாம முடிச்சிட்டோம்.